தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, மறுபடியும் இந்த டிவியின் மூலமாக இந்த நாளில் உங்களை சந்திக்கும்படியாக தேவன் கொடுத்த ஒரு நல்ல பாக்கியத்துக்காக ஆண்டவர் நான் வாழ்த்துகிறேன். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றும் தேவன் கொடுத்த வார்த்தைகளை நாம் தியானிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஜெபம் பண்ணுவோம். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரம். கர்த்தாவை மட்டும் காத்தவரே, உம்மை ஸ்தோத்திரம். மறுபடியும் உம்முடைய சன்னிதானத்தில் உம்முடைய கிட்டி சேர முடியாத அந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரசுரிக்கும் போதெல்லாம் கர்த்தாவே, உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளும் போதெல்லாம் எங்களுக்கு சமயமாக இருக்கிறேன். அதற்காக உங்களுக்கு நன்றி. இந்த நாளிலும் கர்த்தாவே அருள போகிற வார்த்தைகளை கர்த்தர் நாவிலிருந்து பேசுவோம். அவைகள் கேட்கின்ற உள்ளங்களிலே ஆழமாய் பதிந்து மிகுந்த பலனை கொடுக்கட்டும். ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். நன்மையானவைகளை செய்யும், ஏற்றுக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று தேவன் நமக்கு அருளுகின்ற தெய்வீக வார்த்தையை கேட்போம். தேவனுக்கு மகிமை. மனிதர்கள் எடுக்கிற எல்லா பிரயாசங்களிலும் முழு வெற்றியை அவர்கள் காண முடியவில்லை. தோல்வியும் நஷ்டமும் கஷ்டமும் உண்டாகிறதை காணுகின்றோம். இதனுடைய காரணம் என்ன என்கிறதையும் இன்று சில வேத வாக்கியங்களின் மூலமாக நாம் கண்டறிய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
நல்லயோசனை செய்து யுத்தம் பண்ணு, ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும்.
ஆலோசனைக்காரர்கள் அநேகரால் ஜெயம் கிடைக்கும். ஆலோசனை எந்த மனிதனுக்கும் தேவை. எல்லாம் தெரிந்தவர்கள், முற்றும் அறிந்தவர்கள் யாரும் இல்லை என்று நாம் காணுகிறோம். மனிதனை கர்த்தர் அதாவது படைக்கும் போது அதாவது இப்படித்தான் படைத்திருக்கிறார். அவனுடைய முதுகை அவன் பார்க்க முடியாது, இன்னொருவர் தான் பார்த்து சொல்ல வேண்டும். உங்களுடைய முதுகில் இப்படி இருக்கிறது, துணி கிழிந்திருக்கிறது, அழுக்கு இருக்கிறது, ஏதாவது சொல்லிக் கொடுக்க முடியும். சொல்லிக் கொடுக்காவிட்டால் அது அவர்களுக்கு குறைவும் அவமானமும் நிந்தனையுமாக இருக்கும் என்று நாம் காணுகின்றோம். ஆனபடினால எந்த மனிதனும் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்றால் ஆலோசனை வேண்டும். பிறருடைய ஆலோசனை கண்டிப்பாய் தேவை என்று இறைவசனம் சொல்கின்றபடினால ஆண்டவரை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். தேவனுக்கு மகிமை. ஆனபடினால் அதாவது ஒரு மனிதன் உலகத்தில் சுகமாய் சந்தோஷமாய் வெற்றிகரமாய் வாழ்க்கை செய்ய வேண்டும் என்றால் அதாவது அவனுக்கு ஆலோசனை வேண்டும் என்று அதே சாலமோன் நீதிமொழிகளில் பதினோராம் அதிகாரம் பதினான்காவது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது இவ்விதமாக நாம் பார்க்கின்றோம்.
ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள்.
ஆலோசனை எங்கே இல்லையோ, யாருக்கு இல்லையோ அவர்கள் விழுந்து போவார்கள். இன்று ஆவிக்குரிய மண்டலங்களிலேயும் நாம் இதை பார்த்து கொண்டு வருகின்றோம். எனக்கு யாரும் போதிக்க வேண்டியதில்லை, வேதம் எனக்கு தெரியும், நான் நன்கு அறிந்திருக்கிறேன், பல தடவை கற்றிருக்கின்றேன். ஆலோசனை கேட்கிற இடத்தில் சென்றிருந்தாலும் அவர்கள் செவியை அடைத்துக் கொள்வார்கள். இதெல்லாம் எனக்கு தெரிந்ததுதானே, இதெல்லாம் எனக்கு தெரியும், இதில் என்ன நான் கேட்கிட்ட அறியுது என்ன இருக்கு என்று. அப்படியே உலக பிரகாரமாக உள்ள தொழிலாக இருந்தாலும் சரி, எவைகளாக இருந்தாலும் சரி, அவைகளுக்கும் ஆலோசனை வேண்டும் என்று நாம் அறிகின்றோம். வாசிக்கலாம்.
அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும்.
அநேக ஆலோசனைக்காரர்கள் உண்டென்றால் சுகம் உண்டாகும். சுகம் என்றால் வாழ்க்கையில ஒரு லகுவு, ஒரு நல்ல வழி நமக்கு தெரிந்த ஒரு ஒரு நல்ல ஒரு அறிவு, அது நமக்கு ஒரு ஐடியா நமக்கு அதில் கிடைக்கிறது என்று நாம் காணுகின்றோம். ஆனபடினால் ஆலோசனையை மதிக்கணும், பிறருடைய ஆலோசனை வேண்டும். இங்கே சாலமோன் என்ன சொல்லுகிறார் என்றால், அநேகருடைய ஆலோசனையினால் அநேக ஆலோசனை மனிதனுக்கு வேண்டும். அதான் யாக்கோபு தன்னுடைய நிருபத்தில் எழுதுவார், அதாவது கேட்கிறதற்கு தீவிரப்படுங்கள். யார் யார் கேட்கிறதற்கு தீவிரப்படுகிறார்களோ, ஆவல் கொள்ளுகிறார்களோ, நல்ல ஆலோசனையை கேட்க யார் விரும்புகின்றார்களோ, அதாவது முன்னேற்றத்துக்குரிய ஆலோசனை அதாவது யார் கேட்க தெரிந்து கொள்ள விரும்புகின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில அதாவது ஜெயம் ஜெயம் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை அவர்கள் எல்லாவற்றிலும் இருக்கும், தோல்வி அடைய மாட்டார்கள் என்று நாம் காணுகின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு ரொம்ப தெரியாவிட்டாலும் ஹாஸ்பிட்டல்களில் அதாவது சில நோயாளிகளுடைய நோய்களை கண்டுபிடித்து குணமாக்க முடியாதனால் வல்ல வல்லுநர்களாக இருக்கிற டாக்டர்கள் கூட அவர்கள் எல்லா டாக்டர்களும் ஒன்றாக கூடி அங்கே ரிசர்ச் பண்ணி அவர்கள் இதை எப்படி செய்யலாம், இது எப்படி, இது எப்படி என்று ரிசர்ச் பண்ணி அதுக்கு வேண்டிய ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அவர்களை குணமாக்கி சுகமாக்கி அனுப்பிவிடுகின்றார்கள். அதில் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பேர், அந்த டாக்டருக்கு பேர், இவெல்லாம் உண்டாகுது நாம் காணுகின்றோம். அப்படினால அநேகர் கூடி ஆலோசிக்கும் போது, ஆலோசனை கேட்கும் போது அதாவது அங்கே சுகம் உண்டு என்று நாம் அறிந்திருக்கின்றோம். அதற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். வசனத்தை கேட்கின்ற அருமையானவர்களே, என்னுடைய கையில் வேதம் இருக்கிறது, எனக்கு ஆலய வழிபாடு வேண்டாம், என்னுடைய கையில் வேதம் இருக்கிறது, அதை நான் அறிந்திருக்கிறேன், இன்னொருவர் எனக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லுகிறவர்களே, அவைகளினால் நமக்கு தோல்வி, அதனால் நமக்கு சுகம் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில நஷ்டங்கள் கஷ்டங்கள் உண்டாகிறது. ஆவிக்குரிய ஜீவிதத்தில் ஸ்டெப் ஏற முடியாமல், அதாவது நான் அறிந்ததே பூரணம், இதற்கு மேலே ஒன்றுமில்லை என்று உதறி தள்ளுகிறோம் அல்லவா, அது சுகவீனத்தை உண்டாக்கும். ஆன்மீகத்திலும் சுகவீனத்தை உண்டாக்கும், சரீரத்திலும் சுகவீனத்தை உண்டாக்கும். ஆண்டவராகிய தேவன் உலகத்திலே உருவாக்கியவைகள் எல்லாம் மனிதனுடைய அறிவுக்கும் அவனுடைய கண்ணுக்கும் எட்டாதுமான கேட்காதுமான அநேக காரியங்களை மனிதர்களுக்காக கர்த்தர் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா மனிதனுக்காகத்தான் மனிதனை உருவாக்கி அவனுடைய கையில எல்லா பொறுப்பையும் கொடுத்திருந்தார். அவன் தேவ ஆலோசனை மீறினபடினால் அதை இழந்தான். அவனுடைய வாழ்க்கையில வருத்தங்களும் சஞ்சலங்களும் விதமான வேதனைகளையும் உண்டாக்கிவிட்டான் என்று நாம் காணுகின்றோம். இன்று மறுபடியும் அந்த ஆசீர்வாதத்தை தேவன் விரும்புகின்ற தம்முடையவர்களுக்கு, தமக்கு பிரியமானவர்களுக்கு, அல்லது தம்முடைய வார்த்தையை கேட்டு கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு ஆண்டவர் மிகுதியான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இங்கே அப்போஸ்தலனாகிய யோவான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் அவர் எழுதியிருக்கிறார் பாருங்க. அதாவது வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஏழாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது அங்கே ஒரு மனிதன் ஆலோசனை கேட்கும் போது ஜெயம் உண்டாகிறது. அந்த ஜெயம் பெற்றவனுக்கு, அப்படிப்பட்டவனுக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் வைத்திருக்கிறார், அதை அவன் சுதந்திரிப்பான் என்று சொல்லியிருக்கிற வேத வாக்கியத்தை நாம் பார்க்கலாம். வாசிப்போம்.
ஜெயங்கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்வான். நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான்.
எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க. ஆலோசனைக்காரர்கள் உண்டால் ஜெயம் உண்டு, ஆலோசனை கேட்கிறவர்களுக்கு சுகம் உண்டு, ஆலோசனை கேட்கிறவர்களுக்கு தேவன் ஆயத்தமாக்கி வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களும் அவர்களுக்கு உண்டு. அது மாத்திரமல்ல, அவர்கள் என்னுடைய குமாரராய் என்னுடைய பிள்ளைகளாய் இருப்பார்கள், நான் அவர்களுக்கு தேவனாகவும் இருப்பேன் என்று இந்த ஜெயம் பெற்றவர்களுக்கு, இந்த ஆலோசனை கேட்டு நடக்கிறவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஆசீர்வாதங்களை இறைவன் வைத்திருக்கிறார் பாருங்க. ஆனபடினால் அருமையானவர்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். ஆனபடினால நாம் கற்றுக்கொள்ள விரும்ப வேண்டும். அதாவது நாம் உலகம் உள்ளளவு அல்லது நம்முடைய ஆயுசு நாள் முழுவதும் கற்று தேர்ந்தாலும் முழுவதும் கற்றவர்கள் அல்ல என்பதை அறிய வேண்டும். நமக்கு எல்லாம் தெரியும் என்ற மேடு வந்துவிட்டால் அங்கே கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லை, தேவ பிரசன்னம் அங்கே இல்லை. அதாவது தேவன் அவர்களை விட்டு ஒதுங்கி நிற்கிறார். இங்கே என்ன சொல்லியிருக்கிறது? ஜெயம் பெற்றவர்கள் எல்லாவற்றையும், நான் விரும்புகிற எல்லாவற்றையும், தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்னுடைய ஜனங்களுக்காக நான் வைத்திருக்கிற சகல ஆசீர்வாதங்களையும் அவர்கள் சுதந்திரித்துக் கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் எனக்கு குமாரர், எனக்கு குமாரத்திகள், அருமையானவர்கள் என்றும் எண்ணப்படுவார்கள். அவர்களுக்கு நான் எப்பொழுதும் தேவனாயிருப்பேன் என்று இறைவாக்கு சொல்கின்றபடினால ஆண்டவரை துதிக்கிறேன். அருமையானவர்களை கேளுங்கள். ஆனபடினால் அதாவது நம்முடைய தோல்விக்கு காரணம் என்ன, நம்முடைய சுயவீனத்துக்கு காரணம் என்ன, நம்முடைய நஷ்டத்துக்கு வீழ்ச்சிக்கு காரணம் என்ன என்கிறதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று இறைவாக்கு சொல்கின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அது ஒரு அதாவது அறிவில்லாத ஒரு மனிதனிடத்திலிருந்து கூட, அல்லது ஒரு சின்ன குழந்தைகளிடத்திலிருந்து கூட அதாவது நமக்கு ஒரு ஆலோசனை வந்து விடலாம். ஆனபடினால அந்த ஆலோசனை கேட்க வேண்டும். பாருங்கள், பக்தன் மோசே எவ்வளவு பெரிய ஆள் பாருங்க. அதாவது தேவனோடு முகமுகமாய் பேசுகின்றவர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆவிக்குரிய மனிதன், ஒரு பெரும் தலைவர். அவருக்கு அவருடைய மாமன் ஒரு ஆலோசனை சொல்லுகின்றார். ஒரு நாள் அங்கே பாடை விரிங்கிற இடத்திற்கு அவர் சென்றிருந்தார். சென்றிருந்த போது அங்கே உட்கார்ந்து பார்க்கிற பொழுது அதாவது ஜனங்கள் எல்லாம் இந்த ஒரே மனிதன் நியாயம் தீர்த்து கொண்டே இருக்கிறார். அவர் தான் அதை செய்ய முடியும், அவர்கிட்ட தான் அது பொறுப்பை கொடுத்திருக்கிறது. அவர் அவர் காலையில் இருந்து மாலை வரைக்கும் ஜனங்கள் வெயிலில் இருந்து கீழே நின்று தவித்து போகிறார்கள். இவரும் பேசி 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 இவர் களைத்து போகிறார். இதை அவர் பார்த்து கொண்டே இருந்தார். எப்படி சொல்வது, அவர் ஒரு பெரிய ஆவிக்குரிய மனிதன், தேவ மனிதன் என்ற போதிலும் நமக்கு தோன்றுகிற ஆலோசனை அவருக்கு நாம் சொல்லுவோம். அவர் கேட்டால் அவருக்கு ஒரு நல்ல ஒரு இளைப்பாறுதல், நல்ல ஒரு ரெஸ்ட், நல்ல ஒரு சுகம், நல்ல ஒரு சந்தோஷம் அவருக்கு உண்டாகுமே என்று எண்ணி, ஜனங்களுக்கும் அதாவது ஒரு லகுவாயிருக்குமே என்று எண்ணி அவர் இப்படி சொன்னார். யாத்திராகம புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கும் போது இங்கே நாம் இவைகளை பார்க்கிறது கவனிக்க வேண்டிய காரியம். இதை படிக்கும் போது எனக்கே பெரிய ஆச்சரியமா இருந்தது. இந்த ஆலோசனை கேட்டு அவர் அப்படியே செய்து அவருக்கு நல்ல ஒரு வெற்றிகரமான ஊழியத்தை அவர் பெற்றுக்கொண்டார் என்று வேதம் சொல்லுகிறது. வாசிக்கலாம்.
இப்பொழுது என் சொல்லை கேளும், உமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன்.
உமக்கு நான் ஒரு ஆலோசனை சொல்லுகின்றேன்,
தேவனும் உம்மோட கூட இருப்பார்.
இருப்பாராக.
நீர் தேவசன்னதியில் ஜனங்களுக்காக இரும். விசேஷித்தவைகளை தேவனிடத்தில் கொண்டு போய் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் அவர்களுக்கு வெளிப்படுத்தி அவர்கள் நடக்க வேண்டிய வழியையும் அவர்கள் செய்ய வேண்டிய காரியத்தையும் அவர்களுக்கு தெரியப்படுத்தும். ஜனங்கள் எல்லோருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்கள், உண்மை உள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமை உள்ள மனிதரை தெரிந்து கொண்டு அவர்களை ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாகவும் நூறு பேருக்கு அதிபதிகளாகவும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகவும் பத்து பேருக்கு அதிபதிகளாகவும் ஏற்படுத்தும்.
இப்படியே அவர் தொடர்ந்து சொல்லுகிற ஆலோசனையை மோசே ஏற்றுக்கொண்டார் என்று நாம் காணுகின்றோம். ஏற்றுக்கொண்டு அந்த பிரகாரம் செய்தார். அவர் சொல்லுகிற ஆலோசனை இவருக்கு ரொம்ப ஏற்றதாக இருந்தது. அந்த ஆலோசனைக்கு செவி கொடுத்தார். அவர் ஒரு புறஜாதிக்காரன். ஆனால் அந்த மாமன் சொல்லுகிற வார்த்தை அவர் அவருக்கு அது பிரயோஜனமாக இருந்தது. அவருக்கு அவ்வளவு பெரிய ஆளாக இருந்த போதிலும் தேவனோடு முகமாய் பேசுகிற அப்படிப்பட்ட நல்ல அனுபவத்தை அவர் அடைந்தவராக இருந்த போதிலும் அவருடைய உள்ளத்தில் அப்படிப்பட்டதான அதாவது ஆலோசனை தள்ளி போடக்கூடிய, ஆலோசனை வெறுக்கக்கூடிய, அதாவது உதாசனப்படுகிற அப்படி ஒன்று அவருக்கு இருக்கவில்லை. அது என்ன?
நான் ஒரு உமக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறேன், அதை கேளும். அந்த பிரகாரம் செய்தால் அதாவது ஜனங்களுக்கும் உமக்கும் அதாவது சுகம், உமக்கு ஆறுதல், உமக்கு ஒரு அமைதி, ஒரு ரெஸ்ட் கிடைக்கும் என்ற ஆலோசனை அவருக்கு ரொம்ப ஏற்றதாக இருந்தது. கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை. அவர் மூலமாக, இந்த பெரிய மனிதன் மூலமாக அவர் இந்த ஆலோசனை எனக்கு தருகின்றாரே என்று ஏற்றுக்கொண்டு அப்படியே செய்தார். தேவனுக்கு மகிமை. அவர் சொன்ன பிரகாரம் செய்தார். ஆயிரம் பேருக்கு தலைவர் வைத்தார், நூறு பேருக்கு தலைவரை வைத்தார், ஐம்பது பேருக்கு தலைவர் நியமித்தார். அவர்களுடைய தகுதிக்கு தந்தார். பத்து பேரையும் கூட அதில் ஒரு தலைவனாக நியமித்து இப்படி ஜனங்களை நடத்தினார் என்று நாம் காணுகின்றோம். ஆனபடியினால் இன்று இந்த வார்த்தை கேட்கின்ற அருமையானவர்களே, நம்ம அநேக முறை வேதத்தை கிட்டறிந்து மனப்பாடம் பண்ணி வைத்திருக்கலாம். வேதத்தை திறக்காமலே நாம் சொல்ல அனுபவமுடையவர்களாக இருக்கலாம், எவ்வளவு தெரிந்தவர்களாக இருக்கலாம், பல ஆவிக்குரிய அனுபவங்களும் இருக்கலாம். ஆனால் ஜெயங்கொள்கிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரிப்பான். அப்படிப்பட்ட ஒரு முழுமையான ஆசீர்வாதம் இருக்குது. நான் பெற்றுக்கொண்ட இவ்வளவுதான், நாம் எல்லாரும் விட அதிகம் பெற்றுவிட்டோம் என்று சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. மனிதனை அவர் தம்முடைய சாயலிலே ரூபத்தின்படியே உடைத்து வைத்து அந்த தேவனுக்குரியவைகள் எல்லாம் அவன் அனுபவிக்க வேண்டும் என்று எண்ணி அவர்களை படைத்து வைத்திருக்கிறார். அதாவது தேவனுக்காக காத்திருக்கிறவர்களுக்கு தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிறவைகளை கண்கள் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, நம்முடைய மனதில் அது தோன்றவும் இல்லை. அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை மறைத்து வைத்திருக்கிறார். யாருக்கு? ஜெயம் கொள்கிறவர்களுக்கு. அதாவது ஜெயம் கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு என்ன வேண்டும்? ஆலோசனை வேண்டும். அந்த ஆலோசனை தள்ளி போடாமல், ஆலோசனை உதாசனம் பண்ணாமல், எனக்கு எல்லாம் தெரியுமே என்று எண்ணுகிறவர்கள் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை, சுகம் இல்லை, அமைதி இல்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அந்த வார்த்தை கேட்கிற மற்றும் ஜனங்களே, உங்களுக்கு சொல்லுகிற காரியம் என்றால், இந்த நாட்களில் ஆலோசனை, நல்ல ஆலோசனை வேண்டும். அதே நீதிமொழிகளை நாம் வாசிக்கும் போது நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாவது வாக்கியத்தை வாசிக்கும் போது, ஒரு மனிதன் அதாவது ஆலோசனை கேட்டு அதன்படி செய்யும் போது அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய எதிர்பார்ப்பு, அவனுடைய ஆசை, ஆவிக்குரிய மேலான அதாவது எதிர்பார்ப்பு எல்லாவற்றையும் பெற்றுக் கொள்வான். வாசிப்போம்.
ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும், நல்யோசனை செய்து யுத்தம் பண்ண.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அதாவது ஆலோசனை கேட்கிறவன் எண்ணங்கள் சுத்தி வரும், அவன் அதை அடைவான். யாருக்கும் ஆசை இல்லாமல் இல்லை. ஆவிக்குரிய ஜீவிதத்தில் வருகிறவர்களுக்கும் நாம் மேலே அடையணுமே, பைபிள் இருக்கிற மாதிரி அந்த பரிசுத்தவான்களுடைய அனுபவம், பரிசுத்தவாட்டிகளுடைய அனுபவம் என்னுடைய வாழ்க்கையிலும் வர வேண்டுமே என்று நமக்கு எண்ணங்கள் உண்டாகிறது. அந்த எண்ணங்கள் சுத்தி வர என்ன செய்யணும்? ஆலோசனை வேண்டும், ஆலோசனை கேட்க வேண்டும், ஆலோசனைக்காரர்கள் நமக்கு வேண்டும் என்று தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. ஆலோசனைக்காரர்கள் அநேகர் இருந்தால் என்ன உண்டாகும்? சுகம் உண்டாகும். அதனால் ஆலோசனைக்காரர்கள் உண்டானால் என்ன உண்டாகும்?
ஜெயம் உண்டாகும். ஜெயம் பெற்றவர்களுக்கு என்ன இருக்கிறது? எல்லா நன்மைகளும் ஆண்டவர் வைத்திருக்கிற, இதுவரைக்கும் கண்கள் காணாத, நம்முடைய காதுகள் கேட்காத, கேட்கக்கூடாத அவ்வளவு பெரிய காரியங்களை மறைத்து வைத்திருக்கின்றார். ஆனபடினால ஆலோசனை அடிப்படை, ஆலோசனை வேண்டும். ஆலோசனை இல்லாமல் தனிப்பட்ட ஒரு மனிதன் இந்த நிலையை அடைய முடியாது. சபை வேண்டுமா, ஊழியக்காரர்கள் தேவையா என்றெல்லாம் சிலருக்கு கேள்வி வருகிறது அல்லவா? அதனுடைய காரணம் என்ன? அதுதான், எனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நான் ஏன் பிறரிடத்துல போனோம், ஆலயத்தில் போய் தான் கும்பிடணுமா, வீட்டில இருந்து தொழுது, இப்படியெல்லாம் எண்ணங்கள் இருக்கிறது. அந்த எண்ணத்தை அடைய வேண்டும் என்று நாம் விரும்புகின்றோம். அப்படிப்பட்டவர்களே, உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை இன்று உங்களுக்கு நேராக வருகின்றது. ஆண்டவரை அறிந்த தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் எங்கே கொண்டு சேர்க்கிறார்? சபையிலே கொண்டு சேர்க்கிறார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்தார். படிக்கிற நம்முடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அறிவுடைய பெற்றோர்களுக்கு பெரிய உயர்ந்த அதிகாரியுடைய ஞானிகளுடைய விஞ்ஞானியுடைய வீட்டில் பிறந்த பிள்ளையா இருந்தாலும் ஸ்கூலுக்கு போகணும் அல்லவா? அங்கேதானே கற்றுக் கொடுக்கிறவர்கள் இருக்கின்றார்கள், அங்கேதான் ஆலோசனை தருகிறவர்கள் இருக்கிறார்கள். அங்கே போய் கற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? கற்றுக்கொள்ளாவிட்டால் அவர்கள் ஒன்றிலும் சித்தி பெற மாட்டார்கள், ஜெயம் பெற மாட்டார்கள், வாழ்க்கையில மேன்மை அடைய முடியாது. அப்படித்தான் விதிமுறைகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனபடினால் இங்கே ஆண்டவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. எபேசியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினொன்றாம் பனிரெண்டும் வசனங்களை நாம் வாசிக்கிறோம். மனிதனிலே அநேக சீர்கேடுகள் இருக்கிறது. அநேக சீர்கேடு மனிதனுக்கு தெரியாது. தாங்கள் செய்கிற கொஞ்சம் இருக்கிற நல்ல அனுபவங்கள், சில காரியங்களை பற்றியுள்ள ஜீவியத்தை வைத்துக் கொண்டு எல்லாம் ஆயிற்று என்று நாம் நினைக்கிறோம். இல்லை, பரிசுத்தவான்களாயிருந்தாலும் பரிசுத்தாவி பெற்றிருந்தாலும் அவர்களிலும் சீர்கேடு உண்டு. அவர்களை சீர்படுத்தத்தான் ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒழுங்குகளை செய்திருக்கிறார். வாசிக்கலாம்.
மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி
தேவனுடைய தேவனை பற்றிய விசுவாசத்திலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி
கிறிஸ்துவனுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்க பூரண புருஷராகும் வரைக்கும்
என்ன கிறிஸ்துடைய நிறைவான ஒரு வளர்ச்சி இருக்கிறது. இப்ப நான் வளர்ந்திருக்கிறது அந்த வளர்ச்சி அல்ல, அந்த வளர்ச்சி அடைய வேண்டும். அதற்கு தேவகுமாரனை பற்றிய அறிவு வேண்டும். அறிவு தானே வராது, அது அறிந்தவர்கள் சொல்லித்தரணும். சொல்லித்தந்துதான் அந்த அறிவு அடைய முடியும். ஆனப்படினால அவ்விதமாகி நான் பூரணராகும்படி வாசிங்க.
பரிசுத்தவான்கள் சீர்படுத்தும் பொருட்டு
பரிசுத்தவான்களிலும் சீர்கேடு உண்டு. எவ்வளவு பெரிய பரிசுத்தவான்களா இருந்தாலும் அவர்களுக்கு தெரியாத சீர்கேடுகள் உண்டு. அந்த பரிசுத்தவான்களை சீர்படுத்தும்படியாக சீர்பொருந்தும் பொருட்டு
சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும்
சபை சபை ஒன்று உண்டு.
அது அந்த சபை பக்தி விருத்தி அடைய வேண்டும் என்று ஆண்டவர் இப்படி செய்திருக்கிறார். வாசிப்போம்.
அவர் சிலரை அப்போஸ்தலராகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகராகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார்.
ஆ ஆ ஆமா ஆ ஏற்படுத்தினார். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக அந்த பூரண அறிவு, அந்த பூரண சாயல் அடைவதற்கு ஆண்டவராய் தேவன் எடுத்துக்கொண்ட காரியம் என்ன? ஒரு சபை உண்டு. அந்த சபை பக்தி விருத்தி அடைவதற்கும் அங்கே ஐந்து வகையான ஆலோசனைக்காரர்களை வைத்திருக்கிறார் என்று கர்த்தருடைய வேதம் சொல்கின்றது. ஐந்து வகையான ஆலோசனைக்காரர்கள். அப்படி இல்லாத பட்சத்திலே என்னுடைய வீட்டிலும் வேதம் உண்டு, நான் படித்து அறிவேன் என்று சொல்வது அந்த பூரணத்துக்கு கொண்டு போகாது, எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள விட முடியாது என்று வேதம் சொல்லுகின்றது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கேளுங்கள், ஆலோசனை கேளுங்கள், தேவனால் நியமிக்கப்பட்டவரிடத்திலே கேளுங்கள், தேவ சுத்தம் அறிந்தவர்களை நாடுங்கள், அப்படி செய்யுங்கள். ஆண்டவர் என்ன பண்ணுகிறார்? வீட்டில் இரு மகனே மகளே, நான் உனக்கு ஆலோசனை தருகிறேன் என்று சொல்லவில்லை. அவர்களை கொண்டு சபையிலே சேர்க்கிறார். அங்கே ஞான அதிகாரிகள், ஐந்து வகையான அதிகாரிகள் இருக்கிறார்கள். இதற்கு ஆலோசனை கொடுக்க தேவனுக்கு மகிமை. அந்த ஆலோசனையை கேட்டு அதன்படி யார் செய்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையிலே ஜெயம், வாழ்க்கையிலே சுகம், அவருடைய வாழ்க்கையிலே எண்ணங்கள் எல்லாம் இருக்கிற மேலான எண்ணங்கள் எல்லாம் சித்தி வரும், நிறைவேறும் என்று இறைவாக்கு சொல்கின்றது. அவர்கள் அப்படியே வளர்ந்து எல்லாவற்றையும் சுதந்திரிக்கக்கூடிய அந்த மேலான அனுபவங்களை பெற்றுக்கொள்வார்கள். கேட்கின்ற அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆலோசனை கேட்டு அதன்படி செய்யுங்கள். ஆலோசனை கொடுக்கும் போது அதை துச்சமாக எண்ணிவிட்டால் அவர்களுக்கு கேடு உண்டாகும். ஆலோசனை தள்ளிவிட்டால் அவர்களுக்கு அதாவது கேடு சம்பவிக்கும் என்று இங்கே லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பதாவது வாக்கியத்தில் இங்கே ஸ்நானகன் யோவான் அதாவது பிரசங்கம் பண்ணினார். அவர் ஒரு காட்டு மனிதனை போல அவர்களுக்கு இருந்திருக்கிறார். அவர் காட்டிலே இருந்து ஒட்டுகளையும் காட்டில் உள்ள தேன்களையும் சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே மயிறு மயிர்கச்சைகளை கட்டி கொண்டு அப்படியே அலைந்தவர். அவர் ஒரு நாள் இறங்கி அதாவது கர்த்தருடைய கட்டளையை பெற்று அவர் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். அவர் பிரசங்கிக்க ஆரம்பித்தார். மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் ஒன்று உண்டு, அது சமயமா இருக்கிறது, சீக்கிரமா இருக்கிறது, அதற்கு ஆயத்தப்படுங்கள் என்று அவர் சொன்னபோது அந்த ஏரியாவில் உள்ள எருசலேம் நகரத்தார், யூதேயா தேசத்தார், யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் அவர்கள் எல்லாம் வந்து அந்த ஆலோசனைக்கு செவி கொடுத்து அவர்கள் தேவனுடைய அன்பை பெற்றுக் கொண்டார்கள். அதில் ஒரு வகுப்பினர்கள் தங்களுக்கு கேடுண்டாக அவர்கள் பெரிய அறிவுடையவர்கள், பெரிய ஜாதிகள், நாங்கள் எல்லாம் அறிந்தவர்கள் என்றவர்கள். அப்படி இல்லாமல் தங்களுக்கு கேடு உண்டாக ஆலோசனை ஏற்றுக்கொள்ளாமல் போனார்கள். வாசிப்போம்.
பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளுமோ
பரிசேயர், நியாயசாஸ்திரிகள், இவனா பெரியாள்.
இவர்களெல்லாம்
அவனாலே ஞானஸ்நானம் பெறாமல்
அவனால் அவனுடைய ஆலோசனையின்படி கேட்டு கீழ்ப்படிந்து செய்யாமல்
தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள்.
என்ன நாங்க தேவனுடைய ஆலோசனை இது. ஆனபடினால அந்த தேவ ஆலோசனை யார் மூலமாக வரும்? மாமன் மூலமாக வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டார். பக்தன், பக்தருடைய அனுபவம் அதுதான். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அருமையானவர்களே, தேவன் தமக்கென்று மனிதர்களை ஆயத்தப்படுத்தி இருக்கின்றார், ஆயத்தப்படுத்தி இருக்கின்றார். அவர்கள் சொல் கேட்டு நடப்பதே அவர்களுக்கு மேன்மை. அதை கேட்டு அவைகளை உதாசனம் பண்ணிவிட்டால் இவன் என்னடா சொல்றது, காட்டில் நடந்த மனிதன் என்னமோ சொல்றான் என்று அறிவில்லாத மனிதர்கள் ஆலோசனை கேட்டு ஞானஸ்நானம் பெறுகிறார்கள் என்று எண்ணியிருக்கலாம். ஆனால் அந்த ஆலோசனையை தள்ளி போட்டவர்கள் தங்களுக்கு கேடை வருவித்துக் கொண்டார்கள் என்று வேதம் சொல்கின்றபடியினால் அருமையானவர்களே, நல்ல ஆலோசனை பண்ணி யுத்தம் செய், ஜெயம் கிடைக்கும், எண்ணங்கள் சுத்தியாகும் என்று வேதம் சொல்லுகிறது. நமக்கு இருக்கிற பெரிய எண்ணங்கள், ஆவிக்குரிய மேலான நோக்கங்கள் நிறைவேறுவதற்கு, இந்த பூமிக்குரிய நன்மைகளையும் கூட நாம் பெற்றுக்கொள்வதற்கு தேவ ஆலோசனை உண்டு. அதுதான் சட்ட புஸ்தகம் வேதம். இந்த வேதத்தில் என்ன எழுதி தந்திருக்கின்றதோ அதை போதிக்கிற தேவ மனிதர்களை அணுகுங்கள். அவர்கள் சொல்லுகிற வார்த்தை உன்னுடைய முன்னேற்றத்திற்காக, உன்னை பூர்ண ஆசீர்வாதத்துக்குள்ள தேவ சாயலாக மாற்ற, தேவகுமாரனை பற்றிய அந்த மெய்யறிவை பெற்றுக்கொள்ள அவர்கள் உனக்கு தருகிற ஆலோசனையை தள்ளி போடாதீர்கள். தேவனுக்கு மகிமை. அவைகளை கடைபிடியுங்கள், அவைகளை கை கொள்ளுங்கள். இன்று அவைகள் மாறிக்கொண்டே வருகிறது, வருந்துகிறோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவ மனிதர்கள் இன்று உண்டு. ஆனபடினால் அவர்கள் சொல்லுகிற ஆலோசனையை கேட்டு அவைகளை கை கொள்ளுங்கள். இவர்களைப் போல, இந்த வேதபாரகர்கள் பரிசேயர்களைப் போல தேவாலோசனை தள்ளி போடாதீர்கள். தள்ளி போட்டால் ஒரு கேடான காலம் இருக்கிறது, கேடை சந்திக்க வேண்டியது வரும் என்று இறைவாக்கு சொல்கின்றபடினால் ஆண்டவரை நான் சோதரிக்கிறேன். தேவனுக்கு மகிமை. தேவ மனிதர்கள் தேவனுடைய நன்மையை பெறுகிறவர்கள் என்ன சொல்வார்கள்? ஒரு வசனம் வாசிக்கலாம். சங்கீதம் பதினாறாவது சங்கீதம் ஏழாவது வாக்கியத்தை நாம் வாசிக்கலாம்.
எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும்.
ம் ஆமாம், தேவனுக்கு மகிமை. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தர் இந்த வழியாக தந்தார், தேவ மனிதர்களை கொண்டு எனக்கு ஆலோசனை தந்தார் என்று அக்காலங்களில் என்னுடைய ஒளிந்திரியம் அவைகளை தியானிக்கும், கர்த்தருக்கு நன்றி சொல்லும் என்று இறைவாக்கு சொல்கிறபடியினால் ஆண்டவரை நான் துதிக்கிறேன். இன்று உங்களுக்கு சுருக்கமாய் கொடுக்கப்பட்ட ஆலோசனை என்னவென்றால், அதாவது ஆலோசனைக்காரரால் ஜெயம் கிடைக்கும்.
ஆலோசனைக்காரர்கள் அநேகர் உண்டென்றால் சுகம் கிடைக்கும். ஆலோசனைக்காரர்கள் உண்டென்றால் அவைகளை கேட்டால் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நோக்கங்கள் இதுவரைக்கும் பல ஆண்டுகளாக எதிர்பார்க்கிறோமே, அது கிடைக்கும், அது சுத்தியாகும், அது நிறைவேறும் என்று வேதம் சொல்கின்றபடியினால் ஆண்டவரை துதிக்கிறேன். தேவனுக்கு மகிமை. திருச்சபையை கர்த்தர் எழுப்பியிருக்கிறார். அதில் ஐந்து வகையான ஞான அதிகாரிகள் மக்கள் பூரணத்துவத்தை அடைய தேவன் வைத்திருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க அவர்களை வழிநடத்துவதற்கு தேவனுடைய திருச்சபையில் தேவன் ஞான அதிகாரிகளை தம்மால் நியமிக்கப்பட்டவர்களை வைத்திருக்கிறார். அந்த ஆலோசனையை கேட்போம், கேட்டவைகளை கை கொள்வோம். தேவன் நமக்கு அந்த வழியாக ஆலோசனை தருவார். அதைத்தான் சங்கீதக்காரர் சொன்னார், எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லியிருக்கிறபடினால் ஆலோசனை முக்கியம். பெற்றுக்கொண்டு பூரணத்துவத்தை அடைவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆதிவனே இருந்த வார்த்தையை எடுத்துரைக்க கிருபை செய்து அதை கர்த்தாவே இந்த அறைவீட்டுக்குள்ளே ஆதிவன் இவைகளை நாங்கள் பிரசுரித்தாலும் அது உலகத்தின் கடவுடி வரைக்கும் செல்கிறபடினால் உமக்கு நன்றி. கேட்ட உள்ளங்களில் ஆழமாய் கிரியை செய்யட்டும். கர்த்தாவே, ஆலோசனை தள்ளி போட்டவர்களை போல அல்ல, ஆலோசனை தந்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல அந்த உணர்வோடு காணப்படட்டும். ஆதிவனர்களை நித்தியத்துக்கு நேராய் நடத்தட்டும். நீர் வைத்திருக்கிற மறைவான பூரண ஆசீர்வாதத்தை பெற்று நித்தியத்தை சுதந்திரிக்கட்டும். நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதியும் கர்த்தாவே, கிருபையாயிரும். கேட்ட மக்களுக்கு ஆன்மீகத்துக்கு மட்டுமல்ல சரீரத்துக்கும் இரட்சகராக இருக்கிறபடினால் கிருபை செய்யும், ஆசீர்வதியும், பாதுகாப்பு. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Praise.